அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 புத்தாண்டு தொடங்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக முதல் ராசியான மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆண்டு முழுவதும் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், குடும்ப உறவு, நிதிநிலை, ஆரோக்கியம் இவையெல்லாம் எப்படி இருக்கும், வீட்டிலேயே நாம் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், உங்களுக்கு சாதகமான மாதங்கள் என்ன, சாதகமற்ற மாதங்கள் என்ன, இவை அனைத்தையும் நாம் இந்த ஒரு வீடியோவிலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு மேஷ ராசிக்காரர்கள் என்றால் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்க மேஷ ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, நம்மளால் இதை தீர்க்கவே முடியல அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நான் என்னுடைய ஜோதிட பலன்கள் கேட்டேன், என்னுடைய ஜாதகத்தில் என்ன குறை இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். அதற்கு பிறகு அவங்க கொடுத்த தகவலும் பரிகாரங்களும் நான் செய்தும்போது கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் இப்போது நிறைய மாற்றங்களை நான் சந்திச்சிட்ருக்கேன், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வகையில் நீங்களும் அது போல் ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். சரி, நாம் இப்போது மேஷம் ராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். பொருளாதார முன்னேற்றத்தின் காலமாக இந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதிநிலை உயர்வுடன் உங்களுடைய சமூக நிலையிலும் நல்ல மாற்றம் ஏற்படலாம். திருமணத்தில் தடைகள் மற்றும் தாமதங்களை எதிர்கொண்டவங்க தங்களுடைய திருமணம் நிறைவேறுவதை காண முடியும். திருமணம் ஆனவங்க தங்களுடைய வாழ்க்கை துணையின் இணக்கமான உறவையும் நெருக்கத்தையும் கொண்டிருப்பாங்க. மேலும் அவர் அல்லது அவளுடைய அதன் மூலமாக நீங்கள் நிதி ரீதியாகவும் பயனடைவீங்க. குழந்தை பேர் வேண்டி காத்திருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக பயணங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வணிகர்களுக்கு குறிப்பிட்ட வளர்ச்சியை கொண்டு வர முடியும். ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதியில் ஈடுபடக்கூடிய நண்பர்கள் புதிய முயற்சிகளை தொடங்கி கணிசமான உயரத்திற்கு உயர முடியும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் தொழிலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு உபயோகப் பொருட்கள் தொடர்பான தொழில்களில் ஈடுபடுறவங்களுக்கு புதிய கிளைகளை திறப்பதன் மூலமாக அதிக லாபத்தை எதிர்பார்க்க முடியும். மின் சாதன பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் புதிய கிளைகளை நிர்வகிக்கக்கூடியதாக உங்களுக்கு அமையும். தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தங்களுடைய துறையில் மைல்கற்களை அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதிய வாடிக்கையாளர்களை பெற முடியும். உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஊடக வல்லுநர்கள் சமூக ஊடக தளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்வதன் மூலமாக புகழ் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை தொடர்பான அறிவை மேம்படுத்தி கொள்ள முடியும். குடும்ப உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு காதல் உறவுகளில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். காதல் ஜோடிகள் அடிக்கடி பயணங்கள் மற்றும் வெளிப்படையான தொடர்பு மூலமாக அதிக நெருக்கத்தை பார்க்க முடியும். மார்ச் மாதத்தில் காதலர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் விரைவில் அது மறைந்து விடும் அப்படின்னே சொல்லலாம். இதோடு ஏப்ரல் மாதத்தில் உங்களுடைய துணையுடன் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள முடியும். இது உங்களது இருவருக்கும் இடையில நெருக்கத்தை அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் புதுமண தம்பதிகள் சிலர் வெளியூர் சுற்றுலா செல்ல நேரிடலாம். ஜூலை மாதத்தில் நடுத்தர வயது தம்பதிகள் சிறிய கருத்து வேறுபாடை சந்திக்க நேரிடும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார நிலை மற்றும் சமூக நிலை ஆகிய இரண்டிலுமே முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் தொலைத்தொடர்பு துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு பகுதி நேர வேலை செய்வதன் மூலமாக வருமானத்தை அதிகரிக்க முடியும். மேலும் அந்நிய செலாவணி வர்த்தகத்தில் முதலீடு செய்வது தனிப்பட்ட வருவாயை உங்களுக்கு அதிகரிக்கும். அரசு நிறுவனங்களில் பணிபுரிகிறவங்களுக்கு செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பிப்ரவரியில் ஐடி துறையில் இருக்கக்கூடிய நபர்களின் பங்குச்சந்தை முதலீடு மூலமாக கூடுதல் வருமானம் பெற முடியும். ஜூன் மாதத்தில் ஆடைகளுக்கு கணிசமான செலவிடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகவும் ஏராளமான வாய்ப்புகள் மற்றும் பண வளர்ச்சியை பெறக்கூடியதாகவும் இருக்கும். நவம்பர் மாதத்தில் வங்கி கடன் பெற முடியும். டிசம்பரில் அரசு துறையில் இருக்கக்கூடிய சில ஆசிரியர்கள் நிலம் மற்றும் சொத்துக்கள் வாங்குவாங்க. அவர்களின் மூலமாக சமூக அந்தஸ்து உயரும் அப்படின்னே சொல்லலாம். மேஷராசிக்கார மாணவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழலையர் பள்ளியில் சிறு குழந்தைகள் சிறந்த கற்றல் திறன்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மேலும் தொடக்கப்பள்ளி மாணவர்களும் கூர்மையான அறிவாற்றலை கொண்டிருப்பாங்க. சிறு குழந்தைகள் மற்றும் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் இருவரும் கல்வியில் சிறந்து விளங்கலாம். இருப்பினும் நடுநிலை பள்ளி மாணவர்கள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் படிப்பில் ஆர்வம் குறைவதை காட்ட முடியும். ஆனால் மார்ச் மாதத்தில் அவர்களுடைய உற்சாகம் கூடும். அப்படி இந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இளங்கலை பட்டதாரிகள் தங்களுடைய நண்பர்களுடன் குழுக்களாக படிப்பதன் மூலமாக கல்வியில் வெற்றி பெற முடியும். மறுபுறம் இளங்கலை பொறியியல் மாணவர்கள் கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக நல்ல சம்பளத்துடன் நல்ல வேலை பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே சொல்லலாம்.
சரி, மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறு குழந்தைகள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சளியால் பாதிக்கப்படுவாங்க. அவர்களுக்கு சத்தான உணவுகளை வழங்குவதன் மூலமாக உடல் உபாதைகளை தடுக்க முடியும். குழந்தைகள் வயிறு தொடர்பான செரிமான பிரச்சனையும் சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதன் மூலமாக வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுக்க முடியும். இளம் பருவத்தினர் வழக்கமான உடற்பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலமாக நல்ல உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். 30 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு உடல் எடை கண்டிப்பாக கூடும். வயதான ஆண்கள் மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வயதான பெண்கள் சமசீரான உணவு அளவோடு உட்கொள்வதன் மூலமாக மூட்டு வலியை தவிர்க்க முடியும். ஆரோக்கியமான மூட்டுகளை பராமரிக்க முடியும். வயதான ஆண்களுக்கு கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. கண் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று சிகிச்சை பெறுவது கண் பிரச்சனைகளை போக்க உதவும் என்றே சொல்லலாம். வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்று கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆதித்ய ஹிருதயம் படிப்பதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உத்வேகத்தை உயர்த்தக்கூடியதாக இது இருக்கும். திங்கட்கிழமை நாட்களில் பார்வதி அம்மனுக்கு பால் அபிஷேகம், பால் வாங்கி கொடுப்பது சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அதே போல் உத்தியோகத்தின் மேன்மை அடையக்கூடிய கருப்பசுவாமி கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தனநிலை உயர வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் சிறிய காமதேனு விக்கிரகத்திற்கு மொச்சை பயிரை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். படிப்பில் வெற்றி பெற புதன்கிழமை அன்று லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலுக்கு சென்று 3 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர மிக மிக நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான பூஜைகள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகல சம்பத்துகளும் கிடைக்கிறதுக்கு அங்காளி பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி, March, July, October, November, December இந்த மாதங்கள் உங்களுக்கு சாதகமான மாதங்களாக அமையுது. நீங்கள் ஒரு புதிதாக தொழில் தொடங்குறீங்க அல்லது சுபகாரியங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பார்த்து செய்யக்கூடியது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சாதகமற்ற மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா February, April, May, June, August, September இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற மாதங்கள் அப்படின்னு சொல்கிறதால முக்கியமான விஷயங்கள் இந்த மாதத்தில் தொடங்குறீங்க அப்படின்னா அதை தள்ளி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு கவனத்தில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, இந்த 2025 மேஷராசிக்காரர்களுக்கு மேலும் பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பேர் வேண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக பயணங்கள் போகக்கூடிய ஆண்டாக அமையுது. வணிகர்களுக்கு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கொண்டு வர முடியும். ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதியில் ஈடுபடக்கூடிய நபர்கள் புதிய முயற்சிகளை தொடங்கி கணிசமான உயரத்துக்கு செல்ல முடியும். வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அந்நிய செலாவணி வர்த்தகத்தில் முதலீடு செய்திருந்தால் நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறதும் ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்த 2025இல் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களுக்கு 12 ராசிக்கான பலன்களில் பார்த்துட்ருக்கோம். 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.